உறவுக்காரன் உறவுக்காரன் உறவுக்காரன், நீ கட்டிய சேலைக்கு.
நாட்டாமையில வந்து என்ன வேண்டான்னு சொல்லியிருக்காரு. kushboo அண்ணியா இருக்கும், அதுல நீங்க நிறைய சீன்ஸ் இருக்கு, நீ ஏதாவது பண்ண போற kushbooன்னு சொல்லிட்டு. சங்கவி மேடம் வந்து நான் தான் ஃபர்ஸ்ட்ல சொன்னது. நாங்கள் ரெண்டு பேர் வந்து கலா மாஸ்டர் டான்ஸ் கிளாஸ், அதாவது ஏதாவது தப்புன்னு அடிச்சுட்டு தெலுங்குல பண்ணும்போது செம்ம அடி அடிச்சாரு. அப்புறம் படையப்பால வந்து ஒரு வாட்டி அடிச்சிருக்காரு. சிவாஜி சார் வந்து படி ஏறி இருப்பார். இவர் ஓடி போய் பலார் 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 அடிச்சுட்டு இப்படி பார்த்து சிவாஜி சார் chiranjeevi சார் கிட்ட சொல்லியிருந்தார், இவன் உனக்கு நல்ல ஃப்ரெண்டு, லைஃப் லாங் வச்சுக்க உன்னோட. chiranjeevi சார் சொன்னார், அப்புறம் இவன் கவுத்துட்டியா? கெனி, அதாவது விக்ரம், அருள் பாண்டியன், டிஸ்கோ சாந்தி, ரோஹிணி மேடம் எல்லாமே கிளாஸ்மேட்ஸ்.
விக்ரம் சார்.
அப்போ ரேவதி மேடம் வந்து பெரிய ஹீரோயின், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆள் நல்லா தான் இருக்காங்க. ரேவதி மேடம் கிட்ட கூப்பிட்டு போனாங்க, பையன் நல்லா தான் இருக்கான், நம்ம பண்ணலாம். ஒரு பக்கம் rajini சார், சிவாஜி சார் எல்லாரும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு. இது உண்மையாவா இல்லைன்னா ட்ரீமா?
ரவீந்திர சார் வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
எங்க சார் தமிழ்நாடு பக்கமே உங்களை காணுமே சார்.
நான் மாசம் மாசம் வந்துட்டே இருப்பேன். திருவண்ணாமலை போயிட்டு இருப்பேன். அங்க வீடு இருக்கு, நான் அங்கதான் தங்குவேன்.
நாட்டாமை, படையப்பா, பொண்டாட்டி ராஜ் நிறைய படங்கள் நீங்க தமிழ்ல பண்ணும்போது 90ஸ்ல அந்த மக்களுக்கு அது நாட்டாமைன்றது வந்து எவ்ரி 2 months வந்து கேடிவிலையோ இல்லை சன் டிவியோ அந்த படம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ பார்க்கும்போது வந்து ராஜா சார் எங்க பார்க்கவே முடியல.
ம்,
நம்ம தெலுங்குல நீங்க ரொம்ப ஆக்டிவா இருந்தாலுமே தமிழ்ல உங்களை நாங்கள் பார்க்கல இல்லையா?
ஆமாம்.
ஸோ எல்லாரோட கேள்வி, இன்ஃபேக்ட் என்னோட கேள்வியாகவும் அது இருந்துச்சு.
இது முன்னாடி என் k.s.ravikumar sir அவர் படம் தான் எல்லா படத்துலும் எனக்கு கேரக்டர் கொடுத்தாரு.
கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி நீங்க ரெகுலரா அவரோட படங்கள் இருப்பீங்க. நீங்க
ஆமாம். இப்போ அவர் நிறைய டைரக்ஷன் பண்ணுறது இல்லைன்னு.
அவர் நடிக்க வந்துட்டார் அவரு.
ஆமாம், அவர் சக்ஸஸ்ஃபுல் ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். எனக்கு கான்டாக்ட் ரொம்ப கம்மி எங்கள் தமிழில், அதனால தான். இல்லைன்னா I am ready to work with
So you are ready to work with Tamil directors. அது
Tamil director. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கெரியர் பிகினிங் எல்லாம் சென்னை தானே.
ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே.
ஆமாம்.
அப்போ நீங்க ஹைதராபாத், நீங்க
அதுக்கப்புறம் நாட்டாமைக்கு அப்புறம் நான் தெலுங்குல pedarayuduன்னு சொல்லி சேம் ரீமேக் பண்ணியிருக்கேன்.
ஆமா மோகன் பாபு சார் பண்ணாங்க.
ஆமாம், rajini சார் அதில் அந்த விஜயகுமார் சார் கேமியோ பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், கேமியோ பண்ணாங்க.
அந்த ஷூட்டிங்காக வந்துட்டு இங்கே பிஸி ஆகிட்டு இங்கே ஷிஃப்ட் ஆகிட்டேன் நான்.
ஓ, நீங்க pedarayudu அப்போ தான் நீங்க ஷிஃப்ட் ஆகி இங்க நீங்க ஹைதராபாத் வந்ததே.
ஆமாம் ஆமாம். அது வரைக்கும் நான் அங்கே தான், சென்னை தான்,
நீங்க அப்போ பிறந்ததெல்லாம் லைக் ஆந்திரா தான்.
ஆந்திரா தான்.
ஆனா சென்னைக்கு எந்த டைம்ல சார் ஷிஃப்ட் ஆகி வந்தீங்க நீங்க?
நான் வந்து டெல்டா பேப்பர் மில்ஸ்ன்னு சொல்லி எங்கள் அப்பாவோட ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அதில் வந்து நான் சென்னை மார்க்கெட்டிங் மேனேஜராக அப்பாயிண்ட் ஆகி வந்திருக்கேன் ஃபஸ்ட்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் ஒரு மெஸ்ஸில் சாப்பிடும்போது ஒரு ஆள் பார்த்துட்டு, சார் நீங்கள் நல்லா இருக்கீங்க, நாங்கள் ஒரு கவர்மெண்ட் இது இருக்குது, NFDC, national film development corporation.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க ஒரு படம் எடுக்கிறாங்க சார், ரேவதி மேடம் ஹீரோயின், ஹீரோக்காக தேடிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்கன்னா. நான் ஹீரோ என்னடா.
ஓ, அப்போ நீங்க ஆக்சிடென்டா தான் வந்ததா சினிமாக்குள்ள?
ஆமாம், அப்போது ரேவதி மேடம் வந்து பெரிய ஹீரோயின், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி.
டான்ஸ் மாஸ்டர் கமல் சாரோட எல்லா படம் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
நான் டைரக்டர்கிட்ட போனால் ஆள் நல்லா தான் இருக்காங்க, வச்சுக்கலான்னு. அப்புறம் ரேவதி மேடம் ஓகே சொல்லலாம்னு சொல்லிட்டு என்ன ரேவதி மேடம் கிட்ட கூப்பிட்டு போனாங்க. பையன் நல்லா தான் இருக்கான், நம்ம பண்ணலாம் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நான் ஒரு தெலுங்கு படம் NFDC பண்ணியிருக்கேன். அந்த படம் ரிலீஸ் ஆகலை ரொம்ப நாள். அதுக்கப்புறம் நான் சென்னையில் அங்கே super good films Prabhakaran sir, அப்புறம் KS Ravi, super குட்டும் அது பக்க பக்க ஆஃபீஸ் தான், அன்பாலயா.
ம் ம் அன்பாலயா.
பிரபாகரன் சார் ஃபஸ்ட்டு இவர் KS Ravikumar பார்த்துட்டு அந்த பொண்டாட்டி ராஜ்யத்தில் வந்து கெஸ்ட் கேரக்டர் கொடுத்துருந்தார்.
பொண்டாட்டி ராஜ்யம் படம்,
அதுக்கப்புறம் அவர் க்ளோஸ் ஆகி லைன் நாட்டாம நிறைய படம்.
நிறைய படங்கள் படம். ஆனா பட் அதுக்கு முன்னாடி தெலுங்குல நீங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா?
அதில் அது முன்னாடியே நடிச்சிருக்கேன் தெலுங்கு. அப்புறம் இங்கே வந்து ரவிக்குமார் சார் ஒரு தெலுங்கு படம் பண்ணார் chiranjeevi சார் வச்சு. அப்போதான் நான் chiranjeevi சார் க்ளோஸ் ஆகி
ஓ ஓகே.
நட்புக்காக ரீமேக் பண்ணியிருக்கேன்.
ஸ்னேகோசம் படம்.
ஆமாம், அப்போதான் நான் ரவிக்குமார் வந்து இங்கே யாருமே தெரியாது தெலுங்குல, நீ வந்துடுறேன்னா டெய்லி லொக்கேஷன் போயிட்டுருப்பேன். அப்படி chiranjeevi சார் க்ளோஸ் ஆகி அப்படி chiranjeevi சாரோட தான் இருக்கேன்.
ஆமா, ரீசெண்டா கூட ஒரு ஷோல வந்து போட்டு உங்களை கிண்டல் பண்ணி அது பெரிய, அது செம்ம சூப்பரா இருந்தது. அது ரொம்ப தமிழ்நாடு வரைக்கும் வைரல் அந்த வீடியோ. அது இல்ல ஒரு நல்ல பாண்ட் இருக்கும் உங்களுக்கும் chiranjeevi சார் கிட்டயும் இல்லையா? அது ரொம்ப ஒரு பிரதர்ஹுட்.
ஆமாம், நான் அவரு தான் இன்ஸ்பிரேஷன் எனக்கு. அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனதுக்கப்புறம் நான் அதுக்கு ரவிக்குமார் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
அவருடைய இனிஷியல் டேஸ்ல இருந்து படங்கள் தொடர்ந்து இப்ப புருஷ லட்சம் தொடர்ந்து படங்கள் எல்லாமே நீங்க நடிச்சிருந்தீங்க.
ம்.
எப்படி உங்களை எப்படி அவ்வளவு பிடிச்சது அவருக்கு?
அவர் ஃபஸ்ட்டு புருஷ லக்ஷணம் வந்து என்னை கூப்பிட்டாரு. நான் ஒரு கேரக்டர் வில்லன் இருக்குது kushboo பக்கத்தில், நானே பண்ணலாம், ஆனால் அது ஸ்டூடெண்ட் கேரக்டர், நான் பண்ண முடியாது, நீ பண்ணுறியான்னு கேட்டிருந்தார்.
ஓகே.
ஓகே சார்ன்னு சொன்னேன். புருஷ லட்சணத்துக்கு அப்புறம் அந்த படம் எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர், எனக்கு லைஃப்ல the best, கெரியரில் பெஸ்ட் கேரக்டர் அது.
புருஷ லட்சணமா?
அது பண்ணதுக்கப்புறம் நாட்டாமையில் வந்து என்ன வேண்டான்னு சொல்லியிருக்காரு. நீ வேண்டா, kushboo அண்ணியா இருக்கும், அதில் நீங்கள் நிறைய சீன்ஸ் இருக்கு, நீ ஏதாவது பண்ண போற குஷ்புன்னு சொல்லிட்டு என் கதை கெட்டுடண்டா, நீ வேண்டான்னு சொன்னிடுற.
ஓ ஓகே
அப்புறம் சௌதரி சார் சொன்னார், அந்த படத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து இந்த படம் பார்க்க மாட்டாங்க, ஒரு வேலை பண்ணு, நீ டேட்ஸ் அப்படியே வச்சுடு, நான் அப்புறமா நான் சொல்கிறேன்னு சொன்னது சௌதரி சார்.
ஓகே.
அப்புறம் k.s.ravikumar sir நிறைய பேர் கூப்பிட்டு வந்து சௌதரி சார் காமிச்சிட்டு, இவன் நல்லா இல்லை, இவன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாரு சௌதரி சார்.
ஆடிஷன்ஸ்லாம்
என்ன என்கிட்ட போ.
ஓகே. என் மைண்ட்ல ஏத்தியாச்சு ஆல்ரெடி உங்களை.
ஆமா, சௌதரி சார் ரொம்ப க்ளோஸ் எனக்கு. நான் சின்ன மேடம் இதெல்லாம் பண்ணிருக்கேன்.
சின்ன மேடம் அவருடைய படங்களும் நீங்க ப்ரொடக்ஷன்லயும் நீங்க பண்ண கோகுலம் கூட படங்கள்
ஆமா கோகுலம் விக்ரமன் சார் படம் எல்லாம் பண்ணிருக்கேன். கடைசியில் வந்து வேற யார் டேட் கிடையாது, என்ன வந்து நீயே பண்ணிடு தொலை.
பட்
அப்படி நாட்டாமை பண்ணிருக்கேன். அது சூப்பர் ஹிட் ஆன உடனே ரீமேக் தெலுங்கு சேம் நான் தான் பண்ணிருக்கேன்.
தெலுங்குல
அந்த புருஷ லட்சணம் தெலுங்கு ரீமேக் நான் தான் பண்ணிருக்கேன்.
தெலுங்கு ரீமேக்லயும் நீங்க பண்ணியிருந்தீங்களே. நீங்க நிறைய அந்த மாதிரி இங்க இருந்து போற படங்களும் சரி, அங்கிருந்து வரும்போது ரீமேக்ஸ்ல நீங்க நிறைய நீங்க நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அண்ட் ரெண்டு மொழியிலுமே நீங்க லாங்குவேஜ்லயுமே நீங்க பரிச்சயம் பண்றதுனால இப்ப நீங்க நாட்டாமை pedarayudu எடுத்தாலே நாட்டாமைக்கு யாருமே பெதராய்டுல பண்ணல உங்களை தவிர, எல்லாமே மாறிடுச்சு.
ஆமாம்மா ஆமாம்மா.
rajini சார், மோகன் பாபு சார், சூரியவம்சமும் பண்ணிருக்கீங்க.
நான் சூரியவம்சம் பண்ணிருக்கேன், சௌதரி சார்.
கரெக்ட்.
ஆமாம், தெலுங்கு பண்ணிருக்கேன், ஹிந்தி பண்ணிருக்கேன்.
விழுந்தியுமே ஹிந்தி, சாரி அமிதாப் சாரோட படமும் சொல்றீங்க நீங்க.
ஹிந்திலையும் நான் ஆக்ட் பண்ணிருக்கேன். அதுலயும் பண்ணிருக்கேன். தெலுங்குல ஒரு கேரக்டர், ஹிந்தில இன்னொரு கேரக்டர் பண்ணிருக்கேன். டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணிருக்கேன். அப்புறம் சௌதரி சார் என்ன ரொம்ப என்கரேஜ் பண்ணிருக்காரு. அங்கே ரவிக்குமார் தான் காட் ஃபாதர், அவர் தான் எனக்கு. அது அந்த பாண்டேஜ் வேற. அவர் வந்து சொந்த ஓன் தம்பி மாதிரி பார்ப்பார், திட்டிட்டு இருப்பார்.
தம்பி மாதிரி
அது போடா பார், பரவாயில்ல சார் திட்டுங்க.
அப்படியே இருக்குமா? அது ரொம்ப சகஜமா
அப்புறம் இங்க chiranjeevi சார் படம் பண்ணும்போது டெய்லி இதை வந்து நீ என்ன chiranjeevi சார் வச்சு பண்ற, அது ஸ்நேகம் கோசம், அது அப்படி பண்ணக்கூடாது சார், அவர் rajini சார் மாதிரி இமேஜ், வெங்கடேஷ் சார் வச்சு பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவர் போய் chiranjeevi சார் கிட்ட சொல்லி அவரை கூப்பிட்டு ஏன்டா அப்படி ஃபீல் பண்ணேன்னு கேட்டு நான் சொன்னேன்.
அதையே சொல்லிட்டாரு போயிட்டு.
அதுல இருந்தா க்ளோஸ் ஆனது.
நாட்டாம நீங்க சொன்ன மாதிரி நீங்க தான் சாய்ஸ், சௌத்ரி சார் முடிவு பண்ணி டிசைட் பண்ணிட்டாரு. ஸோ இல்ல ராஜா தான் பண்ண போறாரு அப்படின்னு. meena மேமே ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாங்க, sarathkumar சார் இருக்காரு, kushboo மேம் இருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய காஸ்டிங்கா இருக்கு, இதுல நான் என்ன பண்ண போறேன்னு meena மேமே ஃபீல் பண்ணிருக்காங்க சொல்லும் போது, கதை சொல்லும் போது. இப்போ நீங்க வரும்போது அகைன் உங்களுக்கு உங்க எல்லா பெரிய காஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு. ஆனா உங்களுக்கு தனியா சீன்ஸ் வந்து தனியா தெரியும், அந்த தம்பி கேரக்டர் தெரியும், சாங் உண்டு.
சூப்பர். ஆமாம்.
ஏன்னா எல்லாருக்கும் டூயட் இருக்கும், பெரிய sarathkumar சாருக்கும் இருக்கும், அண்ணனுக்கு இருக்கும், 3 பேருக்கும் டூயட் வச்சிருப்பாரு ரவிக்குமார்.
ம். சங்கவி சங்கவி
அந்த உறவுக்கார சாங் வந்து இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு பிடிச்ச சாங் அது. அது ரொம்ப சூப்பர் ஹிட் சாங் அது.
நான் உறவுக்காரன் உறவுக்காரன் உறவுக்காரன், நீ கட்டிய சேலைக்கு கட்டு.
எப்படி இருந்துச்சு அது உங்களுக்குன்னு ஒரு, ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் சீன் இருக்கும், அந்த ஊஞ்சல்ல அவங்க ஆடும்போது அந்த அரையர் சீன் அது இருக்கும். இப்ப நீங்க ரொம்ப எதிர்த்து பேசாத ஒரு தம்பி, ஆனா அந்த தம்பிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாரு.
ரவிக்குமார் சார்னா எந்த கதையும் கேட்கறதே இல்லை. ரவிக்குமார் சார்னா ஓகே
அவ்வளவுதான், எதுவுமே இன்னும் இல்லை.
வந்து பண்ண அவ்வளோதான். அவருக்கு ஃபுல்லு கிளாரிட்டி, எங்க இதை எடுக்கணும். இங்க சாங் எடுக்கும்போது அந்த போட்டோ ஸ்டுடியோ சீன் இருக்கும்ல ரவிக்குமார் சாருக்கு எனக்கும் அங்க சின்ன சாங் செட்லேயே ஒரு பக்கத்துல சின்ன செட்டு போட்டு இந்த சாங் எடுக்கிற கேப்ல திருப்பி இந்த சீன் எடுத்துட்டு இருப்பார் அவர்.
ஆமா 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 சீன் எடுத்துருது.
நாட்டாம எல்லாம் ஜுவல் இல்லை சரத் சார் எவ்வளோ
எப்படி சார் அது ஒரு சின்ன படமா ப்ரொடக்ஷன், அது சின்ன படமா இருந்துச்சு, ஆனா ஹிட் படம் வந்தது அப்புறம் தான் பெரிய படமாச்சு.
இல்லை அவரை எவ்வளோ ஃபாஸ்ட்டு. இப்போ ஜுவல் ரோல்னா முன்னாடி டெக்னிக்கு ஃபிலிம் இப்படி ரோல் ஆகி திருப்பி ரிவைண்ட் பண்ணோம். இது க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பார்ட்டெல்லாம் எடுத்துட்டு இது க்ளோஸ் பண்ணி இந்த பார்ட்டெல்லாம் எடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரணும்.
கரெக்ட்.
இவர் வந்து இப்படி வச்சுட்டு கேமரா இந்த சீனில் சரத் சார், அடுத்த சீனில் இன்னொரு ஷாட்டு, அதுக்கு அடுத்து எல்லாம் 3 சீனில் வந்து 3 ஷாட்டு ஒரே வாட்டி எடுத்துட்டு இது மூடிட்டு ட்ரெஸ் சேஞ்ச், எங்கே சரத் வந்து dress change dress change dress change 3 shot எடுத்துட்டார்.
ஒரே இதுல
Cut பண்ண 3 சீனில் வந்து 3 ஷாட் செப்பரேட்டாக இருக்கும்.
அப்பா அப்பா
சார் என்ன சார் எடுக்கிறீங்க, நீ படம் பாரு. ரியாக்ஷன்ஸ் அப்படிதான் இருப்பார். இந்த சேம் ட்ரெஸ் தானே, இப்படி பாரு அப்படி பாரு இப்படி ஓகே. எனக்கு தமிழ் தெரியாத புருஷ லட்சணம் டைம்ல அவர் க்ளோஸ் வச்சுட்டு அவர் ஆக்ட் பண்ணிட்டு இருப்பாரு, அவர் மூஞ்சி பார்த்துட்டு நான் சொல்லிட்டு.
அப்படி இப்ப நாட்டாமையில கவுண்டமணி செந்தில் அவங்களுடைய காமெடி வந்து பெரிய ஹிட். அது அதே மாதிரி இது இப்ப வரைக்குமே அந்த காமெடி ரொம்ப பெரிய ஹிட்.
ஆமாம்மா.
நாய்க்கு வர போட்டா வரைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப.
கண்டமா.
டேய் தகப்பா.
செட்ல நீங்க, ஏன்னா உங்களுக்கு காம்பினேஷன் கிடையாது அவங்களோட, பட் எப்பயும் இருந்திருக்கீங்களா?
ஆனால் நான் செட்டில் தான் இருப்பேன். நான் புருஷ லட்சணம் அப்போ எனக்கு தமிழ் தெரியாதுல்ல, சார் சொல்லியிருந்தார், நீ டோட்டலாக டேட் கொடுக்க மாட்டேன், நான் இஷ்டத்துக்கு எடுப்பேன், நீ வந்து செட்டில் இரு, எல்லாரோட இருந்துட்டு நீ தமிழ் கற்றுக்கன்னு சொன்னார்.
அது
அப்படிதான் ரொம்ப போய் மேக்கப் போட்டு ஒரு ஷார்ட் எடுக்கிற அப்படி நான் அப்படி இறந்துடுவேன்ல, ஹீரோயினுக்கு எங்கே பார்த்தாலும் நான் தெரியுற மாதிரி வரும்.
அப்ப அவங்களோட காமெடி இருக்கும்போது பாத்துருக்கீங்களா நீங்க?
ஒரு ஷார்ட் எடுப்பேன் எனக்கு, நீ போ மேக்கப் போட்டு வந்து உட்காந்துருப்பேன், ஒரு ஷார்ட் எடுத்துட்டு வரேன்.
உட்காந்துருக்கு. நாட்டாமை எப்பயுமே நீங்க இருந்திருக்கீங்க காமெடி எடுக்கும் போதெல்லாம்.
நாட்டாமே டேட்ஸ் கிடையாது, நீ வந்து லொக்கேஷன்ல இரு அப்படிதான் சொல்லிட்டு இருப்பார்.
சங்கவி உங்களோட பேர் பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறமா நீங்க உங்க கூட நடிக்கிற ஹீரோயின்ஸோட எல்லாம் நீங்க லைக் கான்டாக்ட் அதாவது
ஆமா. இல்லை இல்லை இல்லை, சங்கவி மேடம் வந்து நான் தான் ஃபர்ஸ்ட்ல சொன்னது. ஏன்னா நாங்கள் 2 பேர் வந்து Kala master dance class first படம் ரசிகன் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்து நாங்கள் 2 பேரும் டான்ஸ் மேட்ஸ்.
விஜய் முன்னாடி. ஓ அப்படிங்களா? அப்ப நீங்க வந்து நீங்க இன்ட்ரெஸ்ட் சினிமால இல்லைன்னா கூட நீங்க இதெல்லாம் டான்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டீங்க வர்றதுக்கு முன்னாடி போயிட்டு.
ஆமாம்மா, நான் கலா மாஸ்டர் சிஸ்டர் இருப்போம், கிரிஜா மாஸ்டர், அவங்க ஜெயந்தி மாஸ்டர், இவங்க எல்லாம் நாங்கள் எல்லாம் நடிகர் சங்கம்.
ஆமா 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 ஆமா,
கெனி, அதே Vikram, Arul Pandian, disco Shanthi, Rohini madam, daily class.
Vikram sir. நீங்க எல்லாம் அந்த கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே அங்க.
ஆமாம், எல்லாமே கிளாஸ்மேட்ஸ்.
அவங்களோட அந்த கான்டாக்ட் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா?
இன்னும் இருக்கு.
ஓ
எனக்கு ஒரு டைட்டில் இருக்கும் ஃபோக் ராஜான்னு சொல்லிட்டு. அந்த ஃபோக் சாங் வந்தாலும் நான் ஆடிட்டே இருப்பேன். ஒரு 4-5 சாங் லைனாக இருந்தால் ஆடிட்டே இருப்பேன் நான்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அதனால எல்லாரும் ஃபோக் ராஜா இருந்தால் மேடம் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
போக்குராஜா தான் கூப்பிடுவாங்களா?
ஜெயந்தி மேடம் ஃபோக் ராஜா எங்கடான்னு கூப்பிடுவாங்க.
ஜெயந்தி மேம்.
அப்போ எனக்கு தமிழோட அவளுக்கு தெரியாது. லிஸி, நிறைய ஹீரோயின்ஸ் ஹீரோஸ் அங்கேருந்து தான் ஸ்டார்டிங்.
லிசி அவங்க. ஓகே.
நடிகர் சங்கம் காலையில் 7 மணிக்கு டான்ஸ் கிளாஸ்.
பட் ஆனா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பே தேடி வந்தது தான் உங்களுக்கு இல்ல, நீங்களா தேடாம தேடி வந்தது அது.
ஃபர்ஸ்ட் எல்லாம் தேடி வந்தது, நான் தேடினாலே யாரும் கூப்பிட மாட்டேங்கிறேன்.
சார் இல்ல சார், நீங்க அப்ப சொன்ன மாதிரி தெலுங்குல விஷயம் சில பேருக்கு அப்படி இருக்கும், ஒரு அசம்ஷன்ல இருப்பாங்க, அவர் பிஸியா இருக்காங்க, அவங்க எப்ப எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்ன மாதிரி.
ஆமாம், ம், ஆமாம்மா. நான் நிறையா பெரிய பெரிய ஹீரோஸ் டேட்ஸ் பார்த்துட்டு இருப்பேன்.
ஓகே.
நிறைய பேர் வந்து எனக்கு கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பானுங்க. chiranjeevi சாருக்கு, வெங்கடேஷ் சாருக்கு, நிக்கில், ராஜ் தருண், நவீன் சந்திரா, இவங்க எல்லாம் டேட் பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஸ்டோரி ஏதாவது இருந்தால் என்கிட்ட தான் வந்து சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஓகே. அப்போ போகும்போது சார் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுங்க சார்னு கேட்க முடியாது இல்லை.
pedarayudu சொல்லும்போது நீங்க மட்டும்தான் தெலுங்குல ரீட்டைன் ஆனீங்க. தமிழ்ல பண்ண கேரக்டர்ஸ்ல நீங்க ஒரு ஆள் மட்டும் தான் பண்ணீங்க.
ம்.
அதோடைய ஓப்பனிங் செரிமனியும் ரொம்ப பெருசா நடந்தது.
ஆமாம், என்டிஆர் சார் வந்திருக்கார், rajini சார்.
என்டிஆர் சார் வந்து வந்திருந்தாங்க. அது அதே மாதிரி சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷனும் வந்து கடல் மாதிரி அது அவ்வளோ பெருசா இருந்துச்சு.
ஆமாம்
அது ஏதாவது மறக்க முடியாத மூமெண்ட் சொல்ல முடியுமா? ஏன்னா அது அந்த ஃபங்க்ஷன் எங்களுக்கு யூடியூப்ல பார்க்கும்போது இது என்னடா இது இவ்வளோ பெரிய லைக் ஒரு கட்சி மாநாடு பண்ணுவாங்க இல்லையா, அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் இருந்திருக்கும்.
ஆமாம்.
அது
இங்கே எப்பவுமே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அப்படி தான் நடக்கும் சார். chiranjeevi சார் இந்திரா படம் பண்ணியிருந்தார். அந்த படம் பண்ணும்போது இதுதான் பெரிய மிகப்பெரிய இது 10 lakhs 15 lakhs ஆள் வந்திருக்காங்க.
இப்போ ரீ ரிலீஸ் கூட பண்ணாங்க சார் ரீசெண்டாக. அது வந்துட்டு
ஆமாம்மா ஆமாம்மா. இப்போ அங்கே விஜய் சார், அஜித் சார் இவங்க எல்லாம் வரும்போது அப்படி ஃபங்க்ஷன் பண்ணால் அங்கவும் அப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்ஸ் தமிழில் பண்ணதில்லை. எப்பவுமே 100 டேஸ் ஃபங்க்ஷன் எல்லாம் பெருசாக பண்ணுறதில்லை. இங்கே முதல்ல இருந்து ஃப்ரம் the beginning எல்லா 100 டேஸ் ஃபங்க்ஷன்ஸ் மிகப்பெரிய ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. chiranjeevi சார் கேங் லீடர்னு ஒரு படம், அதுக்கு வந்து ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு வச்சுட்டு ஒரே நாள் 3 இடத்துல 100 டேஸ் ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அப்பா
ஒரே நாள் 3 இடத்துல சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போயிட்டு 3 இடத்துல வந்து ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க.
3 இடத்துல,
அதுதான் இது வரைக்கும் ரெக்கார்டு.
அப்பா இல்லை 3 இடத்துல ஃபங்க்ஷன்.
ஒரே நாளில் வந்து 3 பெரிய பெரிய சிட்டிஸில் வந்து வச்சுருந்தாங்க.
ஸ்னேக கோசம் நீங்க கூடவே இருந்து சொன்னீங்க நீங்க. அதனால தான் ஏன்னா அந்த படம் ஷூட் முடிஞ்சு ஹிட் ஆகும் போதே படையப்பாவோட ஷூட்டுக்கு, ஏன்னா ரவிக்குமார் சார் சொல்லியிருக்காரு, நான் அந்த ஷூட்டிங்ல இருக்கும்போது தான் படையப்பாவுடைய ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டு இருந்தேன் நான், இமீடியட்டா நான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னார் படையப்பா. இதுல வந்து ஒரு மணிவண்ணன் சாருடைய பையனா பண்ணியிருப்பீங்க சார்.
பையனாக பண்ணியிருக்கேன். ஆமாம் ஆமாம்
அதுவும் ஒரு பெரிய படம் அது. ஏன்னா சிவாஜி சார் வந்து அதில் அப்பா பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு பெரியப்பா ரோல் பண்ணியிருப்பாங்க, rajini சார் இருக்காங்க, அதுவும் பெரிய கேஸ்ட் அந்த படமும்.
ஆமாம் ஆமாம். சிவாஜி சாரோட நடிக்கணும்னா அது வெரி லக்கி தான்.
எப்படி இருந்துச்சு சார் அந்த ஷூட்?
எனக்கு நம்ம எங்கே இருக்கோம், அங்கே ஒரு பக்கம் rajini சார், சிவாஜி சார் எல்லாரும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு. நான் வந்து அப்படியே இது உண்மையாவா இல்லைன்னா ட்ரீமா கலையா அப்படிதான் இருந்தது.
செட்டில் எப்படி இருப்பார்? ஏன்னா வந்து எல்லாருமே நாங்க கேட்கும்போது வந்து பரபரன்னு ஒரு மாஸ்டர்,
பரப்பரா இருப்பார். யாராவது ஏதாவது தப்புன்னு அடிச்சுட்டு வர லிங்கில் பண்ணும்போது செம்ம அடி அடிச்சார். அப்புறம் படையப்பால வந்து ஒரு வாட்டி அடிச்சிருக்காரு அவரு.
எந்த சீன்ல?
ஏன்னா எந்த சீனுன்னா மைசூர்ல வந்து ஒரு சிவாஜி சார் வந்து படி ஏறி இருப்பார். அந்த சிவாசத்தில் உட்கார்றதுக்கு அந்த ஒரு தண்டம் வச்சுட்டு ஹை ஸ்பீடில் கிரேன் ஷாட் அப்படியே போயிட்டுருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு செக்க ஸ்பீடாக மேலே போய் உட்காந்தா கேமராமேன் கட் சொன்னார். ஏன்னா மேலே போய் இப்படி பண்ணால் அந்த ஸ்டேஜ் பக்கத்தில் கீழே இப்படி உட்காந்துருக்காரு அசிஸ்டன்ட் டைரக்டர்.
உட்காந்துருக்கிறது
இப்போ திருப்பி சிவா சார் கீழே வந்து அந்த ஒரு படி நிறைய இருக்கு, ஒரு 20-30 படி ஏறிதான் அது மேலே உட்காரணும்.
இறங்கி. ஆமா,
ஏன் கட்டன்னு சொன்னால் சார் அங்கே இருக்கார் சார் செட் அசிஸ்டன்ட் இவர் ஓடி போய் பலார் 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 அடிச்சுட்டு இப்படி பார்த்து சிவா சார் ரெடி ரெடி அவன் அடிக்காத நான் ரெடின்னு சொல்லிட்டார்.
அப்புறம் ஒன் மோர் பண்ணியிருக்காங்க. ஸ்னேகம் கோசம் தெலுங்கு பண்ணும்போது dance master morning flight miss ஆயிட்டாங்க. லலிதா.
லலிதாமணி அவங்க பண்ணாங்க. அதை
ஆமாம் ஆமாம். அப்போது டைரக்டர் நம்ம ரவிக்குமார் சாரே எடுக்க ஆரம்பிச்சிட்டார் சாங்கு. chiranjeevi சார் சாங் எடுத்துகிட்டு வர, ஃபைட் எடுத்துட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வர, இவருன்னா எல்லாமே எடுத்துகிட்டு வர சார்ன்னு சொன்னேன் நான். அப்புறம் ஸ்டார்ட் சவுண்ட்னு சொன்னார். அது விஜயகுமார் சார், chiranjeevi சார் இப்படி என்ட்ரி ஆகி லிரிக் பாடிட்டே வரணும். அசிஸ்டன்ட் டைரக்டர் பக்கத்தில் இருக்கேன், விசில் வாயில வச்சுக்கிட்டு chiranjeevi சாரே பார்த்துட்டு இருக்கான். டைரக்டர் சார் சொன்னார் ஸ்டார்ட் சவுண்ட் அப்படி சொன்னார். இவன் விசில் அடித்தா தான் சவுண்ட் வரும். ஸ்டார்ட் சவுண்டுன்னு பார்த்து இப்படி பார்த்து அவன் இப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. பலான்னு அடிச்சாரு. chiranjeevi சார் ஃபர்ஸ்ட் டைம் வருப்பா சார், எனக்கு பழக்கம் தான், நீங்கள் அது எதுவுமே கண்ணுக்காதுங்க, எனக்கு அதெல்லாம் பழக்கம்.
அப்படி பாக்குறது
ஆனால் ரொம்ப அது அவர் வேணும்னு எடுக்க மாட்டாரு.
படையப்பால ஒரு நல்ல ஒரு ரோல். அதாவது அதுலயும் அவ்வளவு கேஸ்ட் இருந்தாலுமே rajini சாரோட பழகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா நீங்க pedarayudu
rajini சார் எங்கே வந்தாலும் நான் போய் பார்த்துட்டு வருவேன்.
ஹைதராபாத் அவங்க வந்தாலுமேவா
chiranjeevi சார் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அப்புறம் மோகன் பாபு சார் டேட்ஸ் நான் தான் பார்த்துட்டு இருப்பேன்.
மோகன் சாருக்கு நீங்க தான்
அவர் விஷ்ணு அந்த டேட்ஸில் நான் தான். மோகன் பாபு சார் வந்தாலும் கூப்பிடுவார், வாடா rajini சார் வந்திருக்காரு சார்.
எப்படி இருக்கு? ஏதாவது இன்சிடென்ட் ஷேர் பண்ண முடியுமா? பொதுவாக
பயம், எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை உங்களுடைய படங்கள் அஃப்கோர்ஸ் நிறைய மற்ற ஆக்டர்ஸ் படங்களை பார்த்து எப்பவுமே அதை பேசுறது உண்டு. rajini சார் எல்லாரும் படங்களையும் பார்ப்பானு. ஸோ உங்களை பத்தி பொதுவாக உங்களோட ஆக்டிங் உங்களை பத்தி பேசும்போது எப்படி பேச மாட்டீங்க?
ஆக்டிங் பற்றி எதுவும் எப்பவுமே பேசல. chiranjeevi சார் கிட்ட சொல்லியிருந்தார், இவன் உனக்கு நல்ல ஃப்ரெண்டு, லைஃப் லாங் வச்சுக்க உன்னோட சொல்லிட்டு.
உங்களை சொல்லியிருக்காரு அந்த மாதிரி.
chiranjeevi சார் சொன்னார், அவரும் இவன் கவுத்துட்டியா?
இல்ல அப்படி சும்மா சொல்ல மாட்டார்ல, அப்படின்னா பார்த்துருப்பாரு கண்டிப்பா இல்லையா? ஏன்னா நீங்க அவரை மேனேஜ் பண்றீங்கன்றது, ஏன்னா சார் ஒரு பிரேக் எடுத்து பாலிடிக்ஸ் போயிட்டு திருப்பியும் ஆக்டிங்க்கு வந்தாங்க. ஸோ அதை ஃபீல் பண்ணதால சொல்லியிருக்காரு அந்த மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். நான் பாலிடிக்ஸில் chiranjeevi சார் இருக்கும்போது நான் இல்லை.
இந்த ரெண்டு ரோல்ஸ் இருக்குல்ல சார், பொதுவாக வந்து இப்போ மேனேஜர்ஸ் டேட்ஸ் மேனேஜ் பண்றவங்க இல்லை மாதிரி வந்து மேனேஜராக இருக்கும்போது வந்து ஆக்டரா வந்துட்டாங்கன்னா அதை விட்டுடுவாங்க ஃபுல்லாவே. இல்லை ஆக்டர்ஸாக இருக்கும் பெருசாக அதை பண்ண மாட்டாங்க. நீங்க ரெண்டுமேன்றது நீங்க சொன்னது தான். ஏன்னா இது ஒரு நாள் இன்னொன்று எஃபெக்ட் ஆகுறது வாய்ப்புக்கு நிறைய நீங்களே சொல்றீங்க. இது எப்படி மேனேஜ் பண்ண முடியுது? எவ்வளவு வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த டேட்ஸ் பார்க்கறதுனால தான் நான் இண்டஸ்ட்ரியில் வந்து எல்லா கதை, இந்த படம் என்ன கதை, ஒரு லைவ்ல இருக்கேன். இப்போ டேட்ஸ் பார்க்காம இருந்தால் என்னை பற்றி யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. அண்ணா ஒரு சர்க்கிள் இல்லை. இப்போது நீங்கள் ஒரு பெரிய, ஆமாம், நீங்கள் ஒரு பெரிய டைரக்டரு, நான் போய் கேரக்டர் கேட்கும்போது ஆஃபீஸ்க்குள்ளே கூட நுழைய முடியாது.
ஜென்ரேஷன் அடுத்தடுத்து
அதே வந்து எங்கிட்ட இருக்கிற ஹீரோக்கு நீங்கள் கதை சொல்லணுன்னா எங்கிட்ட தானே வரணும்.
தேடி வந்தா ஆகணும் அப்படின்றது.
இப்போ எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஆர்டிஸ்ட்டாக ஃபெயில் ஆனேன். இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணுற எல்லா டெக்னீஷியன் காஃபி Tea supply பண்ணிவிட்டு ஆஃபீஸ் பாய், அது செட் பாயாக தான் இருப்பேன், ப்ரொடக்ஷன் பாயாக தான் இங்கே தான் இருப்பேன் சார் இருக்கு. ஆனால் ஆண்டவன் அந்த மாதிரி நிலவு எனக்கு வரல. நல்லா ஆர்டிஸ்டாக பிஸியாக இருக்கேன்.
சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. அதான்
14 ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு 8 பேர் இருக்காங்க ஹீரோஸ் artist.
யார் யார் டேட் சார் மேனேஜ் பண்ணுறீங்க நீங்கள்?
Chiranjeevi sir, Venkatesh sir, Nikhil, Raj Tarun, Naveen Chandra, Jayasudha madam, அப்புறம் சித்தாரா.
சித்தாரா.
அது எல்லாமே இப்போது இன்னும் புது ஹீரோஸ் 4-5 பேர் இருக்காங்க. ஏன்னா டேட்ஸ் பார்க்கலனாலும் அட்வைஸ்க்காக வருவாங்க, சார் இந்த படம் வந்துருக்கு பண்ணலாமா வேண்டாமா. ஏன்னா எனக்கு எல்லாமே டச்சில் இருப்பாங்க. பெரிய ப்ரொடியூசர்லேருந்து சின்ன அன்றைக்கி ஒரு ஒரு ப்ரொடியூசர் இருக்கு, எல்லாருமே டச்சில் இருப்பாங்க. அப்புறம் ஏதாவது நல்ல கதை ரெடி ஆயிடுச்சுன்னா எனக்கே ஃபோன் பண்ணுவாங்க, சார் நல்ல கதை இருக்குது, யாருக்கு நல்லா. இப்போது நான் டேட் பார்க்காத ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, நிறைய ஹீரோஸ் இருப்பாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
சார் எங்கிட்ட இருக்கிற எல்லா ஹீரோக்கு இது நல்லா இருக்காது, அவருக்கு நானி சாருக்கு நல்லா இருக்கும், இல்லை என்ன நாக சைத்தன்யாக்கு இந்த கதை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி சார் கதை நல்லா இருக்கு கேட்குறீங்களான்னு நான் சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அதனால என்னென்னா ஏதாவது புது கதை ரெடி ஆயிடுச்சுன்னா எனக்கு ஃபோன் வந்துடும்.
இப்போ chiranjeevi சார், வெங்கடேஷ் சார்லாம் இருக்கும்போது தமிழ்லையும் நிறைய டேரக்டர்ஸ் வந்து அவங்கள கேஸ்ட் பண்ணணும், இப்போ எங்கேயாவது அவங்க ஏதாவது ஒரு படத்தில் வந்துடும், நிறைய இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்படி தமிழ் சினிமாலேருந்து உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்களா வந்து அவங்களுக்காக வந்து
தமிழ் டைரக்டர்ஸும் கன்னடா எல்லாம் மலையாளம் டைரக்டர்ஸ் நிறைய பேர் அப்ரோச் பண்ணாங்க.
அப்ரோச் பண்ணுறாங்க?
நிறைய கதை கேட்டிருந்தோம்.
ஏதாவது சொல்ல நேம் சொல்ல முடியாத பெரிய டேரக்டர்? ஏன்னா இப்போ நம்ம அடிக்கடி இந்த கொலாபரேஷன் பேன் இந்தியன் ஒரு விஷயம் வந்துருச்சு இல்லை சார்? ஸோ வர
மித்ரன் சார் வந்து chiranjeevi சார் கதை சொல்லியிருந்தார்.
ஓகே,
அப்புறம் அவர் இன்னொரு கதை ஓகே ஆகிட்டு அப்படி போயிட்டார்.
சர்தார் இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் வந்து செஞ்சு
ஆமாம் ஆமாம், அதனால பண்ண முடியல chiranjeevi சார். இல்லை என்ன பண்ணியிருப்பானுங்க.
உங்களோட நடித்த ஹீரோயின்ஸோட யாரோட நல்ல உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ்? சித்தாரா மேம் சொல்லும் போது வந்துட்டு உங்களோட அந்த ஷோ வந்து தமிழ்நாட்டிலேயும் ஃபேமஸ். அது அலி சாரோட அந்த பண்ண ஷோ வந்து I think ரொம்ப மில்லியன்ஸ் போயிருக்கும் அது.
இப்போது சித்தாரா தான் ஃபஸ்ட்டு படத்தில், நான் தெலுங்கு படத்துலவே லவராக நடித்த ஒரு சாங்குமே இருக்குது. என்னோட ரெண்டாவது படத்தில் ஹீரோயின்.
ம்
இன்னைக்கு அந்த மாதிரி டேட்ஸ் நான் தான் பார்த்துட்டு இருப்பேன்.
படங்கள் தாண்டி சீரியலும் நீங்கள் தமிழில் பண்ணியிருக்கீங்க சார். கிருஷ்ணதாசி நீங்கள் அது
நான் கிருஷ்ணதாஸ் அதுவும் பண்ணியிருக்கேன், காயத்ரின்னு சொல்லி ராடாலும் பண்ணியிருக்கேன்.
ரடன்ல வந்தது.
ஜெயசுதா மேடமோட ஹஸ்பண்டை பண்ணியிருக்கேன். இப்போ ஜெயசுதா மேடம் டேட்ஸ் நான் தான் பார்த்து. நான் ராதிகா மேடம் கிட்ட கேட்டிருந்தேன், என்ன மேடம் ஜெயசுதா மேடம்க்கு ஹஸ்பண்டை ஏ நீ பண்ணுறடா பண்ண பரவாயில்ல.